ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்க இந்த வீடியோ வந்து இந்த வீக் தேர்ஸ்டே அன்னைக்கு எடுத்தது தான். நெக்ஸ்ட் வீக் மண்டே வந்து தீபாவளி. ரொம்ப நாளாக கிடையாது, இன்னும் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் தான் இருக்குது. ஸோ நம்ம இந்த தேர்ஸ்டே தான் வந்து வீட்டில் முறுக்கு வந்து ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் க்ளீனிங் வேலைலாம் இருந்தது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்படியே என்னோடய சின்ன வயசு முறுக்கு ஸ்டோரி அதையுமே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அத்தை வந்து இந்த வீக் எப்பயாச்சும் ஃப்ரீயாக இருக்கும் போது முறுக்கு சுட்டுடலாமா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், ஓகே வீக்கெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக முடியாது அத்தை, தம்பி பாப்பா வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்கள பார்க்குற மாதிரி இருக்கும், ஹஸ்பண்ட்க்கு வேலை இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் வீக் டேஸில் வந்து முறுக்கு ரெடி பண்ணி வச்சுருவோம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். அப்புறம் தீபாவளி வீக்கும் கண்டிப்பாக ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் கிட்ட லீவ் எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த வீக்காவது கொஞ்சம் வேலை பார்க்கலான்ட்டு நான் சொன்னேன், ஃப்ரைடே அன்றைக்கி லீவ் எடுக்கிறேன், அன்றைக்கி வேணால் நம்ம முறுக்கு சுட்டுடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அத்தையும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா பாப்பாவோட ஸ்கூல் பார்த்திங்கன்னா ஃப்ரைடே அன்னைக்கு சில்ட்ரன்ஸ் டேக்காக செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அன்றைக்கி வந்து ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட தான் அந்த செலிப்ரேட்லாம் முடித்ததும் வீட்டுக்கு வர மாதிரி தான் இருக்கும். தம்பியை கூட மேனேஜ் பண்ணலாம், பாப்பாவை தான் கொஞ்சம் கஷ்டம். அவங்கள போய் ஒரு ஆள் பார்த்துக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி சோஃபா மேலே ஏறுறது இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சுட்டித்தனம் பண்ணிகிட்டே இருப்பாங்களா. ஸோ அதனால் நான் வந்து ஓகே நான் இந்த வீக் ரெண்டு நாள் லீவ் எடுத்துறேன்னு சொல்லிட்டு தேர்ஸ்டே அன்னைக்கும் லீவ் எடுத்துட்டேன். தம்பியை ஸ்கூலில் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பாப்பாவையும் கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டேன். அத்தைக்கிட்ட எப்போ முறுக்கு சுட போகிறோம் அப்படின்னு கேட்கும்பொழுது அத்தை சொன்னாங்க, நம்ம பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு ஒரு பத்து பதினோரு மணி போல் மாவு பெசஞ்சு முறுக்கு சுட ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டாங்க. எனக்கு வந்து லஞ்சுக்கு வந்து நான் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்காக பாப்பா ஸ்கூலில் விட்டுட்டு வரும்பொழுதே நல்ல ஃப்ரெஷ்ஷாக குமுளா மீன் இருந்தது, வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ லஞ்சுக்கு நல்லா சாப்பிடணும்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். அதனால் அந்த டைமில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சிடலாம் சொல்லிட்டு கர்டன்லாம் துவைக்கவே இல்லை. ஸோ அதை துவைக்க போகிறதுக்காக அதெல்லாம் எடுத்துட்டு வாஷிங் மிஷினில் துவைக்க போட்டுட்டேன். நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. சரி வெளியில் காய வச்சோன்னா ஈவினிங்கே வந்துட்டு கர்டன் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக அதை போய் துவைக்க போட்டுட்டு வந்துட்டு இங்கே பார்த்தோன்னா அந்த க்ரில் ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ தூசியாக இருந்தது. நம்மளோட அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் பார்த்திங்கன்னா அந்த அந்த சைடு வச்சுருப்போம், ரைட் சைடு. அதனாலே அந்த கர்டன் வந்து ஓப்பன் பண்ணுறதே கிடையாது. இந்த லெஃப்ட் சைடு மட்டும் ஓப்பன் பண்ணி விடுறது, கொஞ்சம் வெயிலெலாம் உள்ளே வரணும் அப்படிங்கிறதுக்காக. அது இருக்கிற தூசியெல்லாம் அங்கே தான் இருந்திருக்கும் போல், அவ்வளோ நிறையா தூசியாக இருந்தது. அது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ஈரத்துணி வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக சோப்புலாம் போட்டு தொடச்சி வச்சாச்சு.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் கீழே இருந்த சைட்லேயுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ நிறைய தூசி இருந்தது. அந்த தூசியெல்லாம் வந்து தரையில் படிஞ்சு படிஞ்சு அந்த இடம் மட்டும் கலரே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதெல்லாம் மூவ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நல்லா வேக்யூம் பண்ணி அந்த தூசியெல்லாம் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நல்லா சோப்பு போட்டு அந்த துணியாலே வந்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா மோப்லாம் பண்ணி ஸோ க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம எப்போ தீபாவளிக்கு முறுக்கு சுட்டாலும் கடையிலேருந்து தான் மாவு வாங்குறது. இங்கே போய் மிஷினில் கொடுத்து மாவெல்லாம் அரைக்க முடியாது. சொல்ல போகணுன்னா முன்னெல்லாம் வந்து அத்தை வீட்டில் தான் மிளகா பொடிக்கெல்லாம் வறுத்து மிஷினில் போய் அரைச்சிட்டு வருவாங்களாம். இப்போ எங்கே இருக்குன்னுலாம் எனக்கு தெரியல. இது வரைக்கும் நான் இங்கே வந்து மிஷினுக்கு போய் மாவு அரைக்கிறது மிளகா பொடி அரைக்கிறதுன்னு பார்த்தது கிடையாது. ஸோ கடையிலேருந்தே மாவு வாங்கிக்கிறது. அதுவும் இந்த லிங்கம் பிராண்டோடது தான். இந்த முறுக்கு பார்த்தீங்களா, இந்த பிக்சரில் வந்து கொஞ்சம் கலராக இருக்குல்ல, ஸோ அதே மாதிரி தான் நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கும்போதும் கொஞ்சம் கலராக இருக்கும். மேபி அந்த மிக்சிங்கில் வந்துட்டு கலர் பொடி எதுவும் போட்டிருக்காங்களா என்னன்னுலாம் தெரியாது. பட் அந்த முறுக்கே கொஞ்சம் கலராக தான் வரும். பாபாஸ் பிராண்டோட முறுக்கு மாவு வந்து அது பிக்சர்லேயே வெள்ளை கலர் முறுக்காக தான் போட்டிருப்பாங்க. அதுவும் அந்த மாதிரி தான் வரும். பட் நம்ம எப்போதுமே இந்த லிங்கம் பிராண்ட் தான் வந்து வாங்குறது. இதில் மாவுலேயே பார்த்திங்கன்னா உப்பெல்லாம் சேர்த்துருப்பாங்க. ஸோ அதனால் நம்ம உப்பெல்லாம் வந்து சேர்க்க தேவையில்லை. நம்ம மொத்தம் ஆறு பேக்கெட் வாங்கியிருந்தோம், மூணு கிலோ. ஒரு பேக்கெட் வந்து ஐநூறு கிராம். ஸோ மொத்தம் வந்து மூணு கிலோ முறுக்கு மாவு. அதை நல்லா ஃபஸ்ட்டு சலிச்சிட்டு அதில் வந்து எள், வெள்ளை எள், அப்புறம் கொஞ்சம் ஓமம், நெய், அதுக்கப்புறம் அன்சால்டட் பட்டர், இது எல்லாம் வந்து சேர்த்துருந்தாங்க. பட்டரும் நெய் வந்து நல்லா மெல்ட் பண்ணிட்டு தான் சேர்க்கணும்லாம் கிடையாது. வெளியில் எடுத்து வச்சிட்டோன்னா அது நல்லா ரூம் டெம்பரேச்சர்லேயே சாஃப்டாக இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி இருக்கும் போதே சேர்த்துக்கலாம். ஸோ அதெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துருந்தாங்க. இந்த தடவை நாங்கள் வாங்கும்பொழுது கேட்டோம், எந்த தேங்காய் எண்ணெய் முறுக்கு சுடுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இவங்க சொன்னாங்க இந்த பிராண்ட் வந்து ஓகே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னோன்னா அதுலேருந்து ஒரு குட்டி பாட்டில் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தோம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு அதை ஃபஸ்ட்டு வந்து தண்ணியெல்லாம் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பட்டர் நெய்யிலோட மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாங்க. அப்போ நான் கேட்டேன் எதுக்குன்னு. அப்போ சொன்னாங்க, அத்தை ஓமமும் எள்ளும் வந்து நல்லா அந்த மாவு பக்கம் எல்லா பக்கமும் சேரும் இந்த மாதிரி பிசையும் போது. தண்ணி வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாவை மிக்ஸ் பண்ணோம்னா எல்லா பக்கமும் அந்த எள்ளு வந்து போய் சேராது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அது வந்து புட்டு மாவு கன்சிஸ்டன்சியில் இருந்தது உதிரி உதிரியாக. அதுக்கப்புறமா தேங்காய் துருவலை தண்ணியிலே போட்டு கையாலே கரைச்சி தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தாங்க. ஸோ அதை தான் வந்து ஆட் பண்ணியிருந்தாங்க. அதையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணாங்க. அப்போ தான் இது கொஞ்சம் நேரம் எடுக்கும் அப்படின்னு சொன்னாங்களா. சரி, நான் அதுக்குள்ளே வந்து லஞ்ச் வந்து சமைச்சிட்றேன். ஏன்னா முறுக்கு சுட ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மூணு நாலு மணி நேரமாவது எடுக்கும். அதுவும் ஒரே அடுப்பில் வச்சு தான் செய்யணுமா. ஸோ அதனால் நான் லஞ்ச்லாம் சமைச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் அன்றைக்கி ரெடி பண்ண குமுளா மீன் குழம்பு என்னோடய ஸ்டைலில் எப்படி வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தாச்சியில் கொஞ்சம் கூடவே எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக வெந்தயம், நிறைய சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாமே வந்து ஆட் பண்ணிட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் தக்காளி ஆட் பண்ணணும். மீன் குழம்புக்கு பொதுவாகவே வந்து சின்ன வெங்காயம் சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். குமுளா மீனில் இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் தான் வந்து வாங்கியிருந்தேன். இதை விட பெரிய சைஸும் இருந்தது. இந்த சின்ன சைஸ் வந்து இன்னும் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அதுதான் வந்து வாங்கியிருந்தேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபைவ் டாலர் வந்தது. சின்ன சைஸ் கும்லா தானே, ஸோ அதனால் நான் ரெண்டு பாதியாக கட் பண்ணல, அப்படியே முழு மீனாகவே போட்டு தான் குழம்பு வச்சுருந்தேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ரெண்டு பழமான தக்காளி சேர்த்துட்டு, தக்காளி ரொம்பலாம் வதக்கலை, லைட்டாக மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள், வெறும் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், அப்புறம் அம்மா அரைச்சி கொடுத்து விடுற குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், அதை மட்டும் தான் சேர்த்துருந்தேன். ஃபஸ்ட்டு எண்ணெயிலே நல்லா பொடியெல்லாம் போட்டு வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை கொஞ்சம் நேரம் விட்டுட்டேன். அது நல்லா வந்து கொதிச்சு வரும்பொழுது நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அப்போ வந்து புளி கரைசல் ஆட் பண்ணி குழம்புக்கு தேவையான இன்னும் கொஞ்சம் தண்ணியெல்லாம் சேர்த்து உப்பெல்லாம் போட்டு அப்படியே மூடி போட்டு வச்சுட்டேன். குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறம் தான் மீன் வந்து ஆட் பண்ணணும். அந்த மிளகாத்தூளோட ரா ஸ்மெல்லாம் போயிட்டு நல்லா அந்த மாதிரி கொதி வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மீனை வந்து ஆட் பண்ண வேண்டியதான். இந்த குமுளா மீன் வந்து பயப்படலாம் தேவையில்லை, உடஞ்சி போயிருமோ அப்படின்லாம். இது வந்து எவ்வளோ நேரம் கொதிக்க வச்சாலும் கரையாமல் இருக்கும். ஆனால் அந்த குமுளா மீன் டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். மீனெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு செவன் மினிட்ஸ் கிட்ட கொதிக்க வச்சுட்டு ஃபைனலாக ஒரு நாலஞ்சு பல் பூண்டு அப்படி தோலோடே தட்டி போட்டு இறக்கணும் அப்படின்னா செம்மையான ஒரு குமுளா மீன் குழம்பு ரெடி ஆயிரும். வீடியோக்காகலாம் சொல்லலை, நிஜமாலுமே அன்னைக்கு எனக்கு மீன் குழம்பு, குமுளா மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. நார்மலாகவே இந்த குமுளா மீன் குழம்புக்கு ஒரு தனி டேஸ்ட்டு தான். அதுவும் வச்ச அன்னைக்கு சாப்பிட்றத விட அடுத்த நாள் சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த மீனோட இதெல்லாம் வந்து அந்த குழம்புல சார்ந்து செம்மையாக இருக்கும். சுட சுட சாதம்லாம் போட்டு அதுக்கப்புறம் நம்மளோட மீன் குழம்பையும் ஊற்றி சூப்பராக வந்து லஞ்ச் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து முறுக்கு சுட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அத்தை வந்து முறுக்குக்கு மாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அப்புறம் ஒரு பதினோரு மணி போல் முறுக்கு சுட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு ஒரு மூணு நாலு முறுக்கு போட்டோம். அதுக்கப்புறம் என்னடா முறுக்கு எலும்பி மேலே வரல அப்படின்னு பார்த்தா கேஸ் முடிஞ்சு போச்சு. சமைக்கும் போது தான் கேஸ் முடியும். பட் நமக்கு எப்படின்னா சண்டே, அதுக்கப்புறம் ஃபெஸ்டிவல் டைம், இல்லை வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்க அன்றைக்கி நிறையா சமைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி டைமாக பார்த்து தான் இந்த கேஸ் முடிஞ்சு போகும். கேஸ் புக் பண்ணோம் அப்படின்னா தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸில் வந்துடும். பட் அது வரைக்கும் சும்மா இருக்க வேணாம்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த இன்னொரு அடுப்பை வச்சு முறுக்கு சுட ஆரம்பிச்சிட்டோம். நான் முறுக்கு சுடும்பொழுது என்னோடய சின்ன அக்காவை தான் மிஸ் பண்ணேன். எப்பொழுதும் நம்ம மூணு பேர் தான் சேர்ந்து சுடுவோம். அத்தை வந்து முறுக்கு எடுக்கிற வேலை, நானும் அக்கா வந்து மாற்றி மாற்றி இந்த முறுக்கு புளியிற வேலை. அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. ஸோ நான் தான் எல்லா முறுக்கையும் வந்து புளியிற மாதிரி இருந்தது. கொஞ்சம் லைட்டாக மிஸ் பண்ணினேன். அதுவும் அந்த முறுக்கு மாவு லாஸ்ட்டாக வந்து கொஞ்சோண்டு இருக்கும்போது வர ஹாப்பி இருக்கே அப்பாடா, சொல்லவே முடியாது. முறுக்கு புழிஞ்சிட்டு இருக்கும் போதே இது எப்படா முடியும் எப்படா முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. என்னோட சின்ன வயசு ஸ்டோரி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல வீடியோட ஸ்டார்டிங்கில். அது என்ன அப்படின்னா, நம்மளோட காலேஜ் படித்த டைம் பார்த்திங்கன்னா நானும் அம்மாவும் கொஞ்சம் நல்லா க்ளோஸ் ஆகிட்டோம். பட் அந்த ஸ்கூல் டைமில் அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் பயப்படுற அந்த ஸ்டேஜ் இருக்கும். ஸோ அப்போ வந்து முறுக்கு வந்து வீட்டில் வந்து அம்மா தான் மாவெல்லாம் வந்து ரெடி பண்ணி போய் மிஷினில் போய் அரைச்சிட்டு வந்து முறுக்கு சுடுவாங்க. முறுக்கு அச்சு பார்த்திங்கன்னா அந்த மூணு கன்று இருக்கும்ல, ஸோ அதில் தான் சுடுவாங்க. நல்ல பெரிய முறுக்காக தான் இருக்கும். விறகடுப்பு தான். விறகடுப்பில் வந்து உட்காந்து அம்மாவே புழிஞ்சு முறுக்கெல்லாம் சுட்டு வச்சு ஒரு வாளியில் போட்டு மேலே ஸ்லாப் மேலே போய் வச்சுருவாங்க. எங்கே நம்ம முறுக்கு எடுத்தால் அம்மா வந்து திட்டுவாங்களோன்னு ஒரு பயத்தில் அவங்களுக்கு தெரியாமல் எடுத்து சாப்பிடணும்னு சொல்லிட்டு மேலே இருக்கிற ஸ்லாப் மேலே இருக்கிற அந்த முறுக்கு வாளியை மெதுவாக இறக்கி முறுக்கு எடுப்போம். பட் அம்மா கண்டுபிடிக்கக்கூடாது முறுக்கு எடுத்ததை அப்படின்னு சொல்லிட்டு அந்த முறுக்கெல்லாம் வந்து அழகாக வந்து நிறையா இருக்கிற மாதிரியே பண்ணி வச்சிடுறது. ஸோ அந்த மாதிரி தெரியாமல் தெரியாமல் அப்பப்போ போய் எடுத்து எடுத்து சாப்பிட்டுருவோம். இப்போலாம் வந்து கேட்டோம் அப்படின்னா செஞ்சு தருவாங்க. பட் அந்த டைமில் ஒரு பயம். அதுவும் தீபாவளி அன்னைக்கெலாம் அந்த முறுக்கு சாப்பிட இஷ்டம் இருக்காது. ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா எங்கடா முறுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தேடி தேடி எடுத்து சாப்பிடுவோம். அதுவும் அந்த டீ குடிக்கிற டைமில் அந்த முறுக்கை டீக்குள்ளே போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சு அது சாப்பிட்றது இருக்கே அப்படி இருக்கும். நான்லாம் அப்போ சாப்பிட்டுருக்கேன். இப்போ வந்து அது விட்டாச்சு. ஸோ இப்போ வரைக்கும் யார் டீயில் முறுக்கு போட்டு சாப்பிட்ற பழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி முறுக்கு எடுத்தால் அம்மா திட்டுவாங்களோன்னு பயந்து பயந்து தெரியாமல் எடுத்து சாப்பிட்ருந்தாலும் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். பதினோரு மணிக்கு முறுக்கு சுட ஆரம்பித்தோம். எங்களுக்கு முடிக்கிறதுக்கு மூன்றரை மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அத்தை வந்து கொஞ்சம் நிலக்கடலையும் வறுத்து வச்சுருந்தாங்க. இது வந்து இந்த கடலையை வந்து முத நாளே ஊற வச்சு தோலெல்லாம் எடுத்துகிட்டு அப்புறமா எண்ணெயில் ஃப்ரை பண்ணணும். அப்புறம் அதில் மிக்ஸ் பண்ணுறதுக்காக இஞ்சி பூண்டு அதையுமே குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையுமே ஃப்ரை பண்ணிவிட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் தீபாவளிக்கு வந்து இந்த கடலையும் முறுக்கும் கண்டிப்பாக செஞ்சுருவோம். மற்ற ஸ்வீட்ஸ் எல்லாம் கடையிலேருந்து தான் வாங்குறது. அவ்வளோதான், இதோட வீடியோ முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் அண்ட் thanks for வாட்சிங்.